நெற்றியிலே திருநீறு நீண்டதொரு பின்குடுமி புத்தியெல்லாம் சத்தியத்தின் புதைக்குழிக்கு தங்க நகை. நெற்றியிலே திருநீறு நீண்டதொரு பின்குடுமி புத்தியெல்லாம் சத்தியத்தின் புதைக்குழிக்கு தங்க நகை. இத்தகைய தேவர்களின் இயல்பிழந்த வேடவழி, இத்தகைய தேவர்களின் இயல்பிழந்த வேடவழி நித்தியத்தை நன்குணர்ந்த நேசவழி ஆவதில்லை. நித்தியத்தை நன்குணர்ந்த நேசவழி ஆவதில்லை. நம்புகிறேன் தெய்வத்தை நான் என்று கூறுகையில் வெம்பி விழும் மானிடரை மேலெடுப்பான் பேர் கூறி தம்பி இவருக்கு சாமி என்றும் கூறிடுவேன். அப்படித்தான் கலைவாணன் ஆனான் கடவுளென. நம்புகிறேன் தெய்வத்தை நான் என்று கூறுகையில் வெம்பி விழும் மானிடரை மேலெடுப்பான் பேர் கூறி தம்பி இவருக்கு சாமி என்றும் கூறிடுவேன். அப்படித்தான் கலைவாணன் ஆனான் கடவுளென. அவ்வழியில் மேற்போனால் அடுத்து வரும் தென்னாட்டில், அவ்வழியில் மேற்போனால் அடுத்து வரும் தென்னாட்டில் ஒவ்வொரு நாள் ஒவ்வொருவர் உயர்கடவுளாய் வருவார். ஒவ்வொரு நாள் ஒவ்வொருவர் உயர்கடவுளாய் வருவார். அன்னவரை நம்புவதே ஆண்டவனை நம்புவதே, அன்னவரை நம்புவதே ஆண்டவனை நம்புவதே இன்னமுறை என்னாலும் ஏற்கும் தமிழ் முறையாம். இன்னமுறை என்னாலும் ஏற்கும் தமிழ் முறையாம். தென்னவரே எங்கள் திராவிடரே இவ்வழியே முன்னமுல பக்தி நெறி முடிக்கும் தமிழ் நெறியாம். இவ்வழியே முன்னமுல பக்தி நெறி முடிக்கும் தமிழ் நெறியாம். திராவிட கட்சிகளை கடுமையாக விமர்சித்த kannadhasan தான் ஒரு காலத்தில் கடுமையாக புகழ்ந்தும் தள்ளினார். பூத்தது புதுமை புலர்ந்தது பொழுது பொங்கின தமிழரின் முகங்கள். பூத்தது புதுமை புலர்ந்தது பொழுது பொங்கின தமிழரின் முகங்கள். காத்தது கடமை கண்ணியம் எனவே கனிந்தது சென்னையில் காலம். ஆர்த்தெழுந்தனரால் அன்பு கொண்டனரால் அளித்தனர் வாக்கினை மக்கள். பார்த்தவர் வியக்கும் பண்புடன் மேலும் பணியினை தொடர்ந்திடும் கழகம். நல்லவர் தோழர் நயத்தகு திறமை நாடிடும் திராவிட மக்கள். வல்லவர் என்றே வாக்குகள் தந்தார், வல்லவர் என்றே வாக்குகள் தந்தார். வணங்கியாம் ஏற்றனம் பெரியீர். சொல்லொடும் செயலில் தூய்மையே மிளிர தொண்டுகள் செய்வதை காண்பீர். வில்லெனக் கிளம்பும் நல்லிளம் பருதி, வில்லெனக் கிளம்பும் நல்லிளம் பருதி விளங்குவான் வழங்குவான் வாழ்வே, விளங்குவான் வழங்குவான் வாழ்வே.